அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காரமடையிலிருந்து கண்ணார்பாளையம், காரமடை ரோட்டில் கண்ணார்பாளையம்ங்கிற ஒரு ஏரியாவில் அமை அமைஞ்சிருக்கக்கூடிய நிலா உணவகம் அப்படிங்கிற உணவகத்துக்கிட்ட தான் நான் இருக்கேன். இங்கே வந்து என்னென்ன டிஷ்ஷஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ வியூவர்ஸ் வாங்க பார்க்கலாம்.
வியூவர்ஸ், நிலா உணவகத்துடைய ஓனர் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம என்னென்ன டிஷ்ஷஸ் இங்கே கொடுக்குறாங்கங்கிறது கேட்போம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம் உங்கள் பேருங்க?
நிலா வெண்ணிலாங்க.
வெண்ணிலாங்க.
ம்.
உங்களோட பேரில் தான் இந்த உணவகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே மேம், இங்கே வந்து என்னென்ன டிஷ்ஷஸ் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
இங்கே காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா, பூரி, பொங்கல், இட்லி, தோசை இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. ஆ எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க. நம்ம கடை ஃபேவரட்னா என்ன சொல்லுவீங்க?
Chicken gravy.
Chicken gravy.
Chicken gravy.
Okay ma'am. மதியம் வந்து என்னென்ன உணவுகள் கொடுத்துட்ருக்கீங்க?
சாப்பாடு, குஸ்கா, பிரியாணி, பரோட்டா, chicken gravy, chilli chicken, fish fry எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா எல்லா வெரைட்டியுமே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ, எல்லா வெரைட்டியுமே கொடுத்துருக்கோம்.
மேம், பரோட்டா வந்துட்டு இங்கே என்ன காஸ்ட்டு கொடுக்குறீங்க? என்ன ரேட்டுக்கு?
பன்னெண்டு ரூபாங்க.
பன்னெண்டு ரூபா. ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கீங்க.
பன்னெண்டு. ஆமாம்.
மேம், இப்போ இந்த ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
பதினோரு வருஷம், பத்து வருஷம் பக்கம் ஆயிடுச்சு.
பதினோரு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சு.
இங்கே இந்த நீங்கள் ஆரம்பிச்சதே இங்கே நம்ம காரமடை கண்ணார்பாளையத்தில் தான் ஆரம்பிச்சிங்களா?
ஆமாங்க, காரமடை கண்ணார்பாளையத்தில் தான்.
கண்ணார்பாளையத்தில் தான் ஆரம்பிச்சது.
ஃபஸ்ட்டு சின்ன கடை, அடுத்தது இது.
இந்த கடை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
இது
ஈவினிங் டைமில் என்னென்ன டிஷ்ஷஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
ஈவினிங் டைம் இட்லி, தோசை, பரோட்டா, கொத்து பரோட்டா, ரோஸ்ட், ஆனியன் ரோஸ்ட், முட்டை ரோஸ்ட் எல்லாமே கொடுக்குறோம்.
எல்லா வெரைட்டியுமே இங்கே கொடுத்துட்ருக்கீங்க.
எல்லா வெரைட்டியுமே sick chilli chicken, chicken fry எல்லாமே கொடுக்குறோங்க.
ஆ கொடுக்குறோம்.
ம்.
பாஸ் பண்ணுங்க. ஆ சார், உங்கள் பேருங்க?
என் பேர் சங்கருங்க.
ஆ சார், இந்த நிலா உணவகத்துக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேர் தான் நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சார், மேடம் வந்து சொன்னாங்க பத்து ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு. இந்த பத்து ஆண்டுகள் வந்துட்டு இந்த உணவகத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது சார் இந்த அனுபவம்?
இந்த அனுபவம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க.
சரிங்க சார்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமே பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ
ஆள் போட்டிருந்தாவோ இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணியிருந்தாவோ ப்ராப்ளம் அதிகமாக இருக்குங்க.
ஆ ஓ ரெண்டே பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
யாரும் இல்லாத நாங்கள் ரெண்டு பேருமே பண்ணுறதுனால ரெண்டே பேர் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
ஓகே சார், நல்லா போய்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்குங்க.
எப்படி சார் நீங்கள் ரெண்டே பேர் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் எப்படி சார் பண்ணுறீங்க?
எங்களுக்கு வந்து ஃபுட் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பார்சல் மட்டும்தான் போகும். ஒன்லி பார்சல் அதிகமாக போகும். சாப்பிட்ற கஸ்டமர் கம்மியாக தாங்க.
ஆ
வீட்டுக்கு பார்சல் மட்டும்தான். எல்லாம் ஆன்லைனில் தான் கூப்பிட்றாங்க. ஆன்லைனில் தான் புக்கிங் தாங்க.
சார், எப்படி சார் வீக் டேஸ் எல்லா டேஸுமே நம்ம கடை இருக்குங்களா?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே லீவுங்க.
இல்லை,
மீதி மீதி எல்லா நாளும் கடை இருக்குங்க.
எல்லா நாளும் இருக்குங்க. மேடம், வெளி ஆர்டர்
வெளி ஆர்டர்களும் செஞ்சு தரோம். வெளி ஆர்டர்களும் மெயினாக எல்லாமே நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜுலேருந்து எல்லாமே செஞ்சு தரோங்க.
எல்லா விசேஷங்களுக்கும் நீங்கள்
டோட்டல் இங்கே எல்லாம் எல்லா.
கேட்ரிங் கேட்ரிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. சவுத்தும் பண்ணிகிட்ருக்கோம், நார்த்தும் பண்ணிகிட்ருக்குங்க. நான் அதுக்கு ரெண்டே பேர் தான் பார்த்துட்ருக்குங்க.
பார்த்துட்ருக்கீங்க.
அதுக்கும் வேறு ஆள் யாரும் போடுறது இல்லைங்க.
ஸோ வியூவர்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க விசேஷங்களுக்கும் நிறைய ஆர்டர்ஸ் இருந்தாலும் அவங்க பண்ணித்தராங்க. சார், உங்கள் மொபைல் நம்பர் அப்படியே வியூவர்ஸ்க்கு சொல்ல முடியுங்களா?
Nine zero four seven four seven three eight one two one two
Three eight one two. So viewers, நீங்கள் உங்களுக்கு விசேஷங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வேணுனாலும் சாரை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா விசேஷங்களுக்கு தேவையான உணவுகள் நீங்கள் வாங்கி டோர் டெலிவரியும் பண்ணித்தராங்க. சார் சொல்லுங்கள்.
டோர் டெலிவரியும் பண்ணுறேங்க. அதாவது விசேஷத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கால் பண்ணி சொல்லணுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க இடத்துக்கு அவங்க வீட்டுக்கே ஆட்டோவில் வச்சு அனுப்பிச்சி விட்ருவோங்க.
அனுப்பிச்சுட்ருவீங்க.
ஆமாங்க.
Okay sir. Sir, எப்படி சார் இந்த இந்த கடை வந்துட்டு கரெக்டாக அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் நீங்களே சொல்ல முடியுங்களா வியூவர்ஸ்க்கு?
நான் ஃபஸ்ட்டு பார்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இட்லி கடையாக தான் இது ஆரம்பிச்சதுங்க.
ஓகே சார், ஓகேங்க.
மீறி மீறி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு நூறு இட்லி நூற்றம்பது இட்லி ஓடுறது பெரிய விஷயமா இருந்ததுங்க. அப்புறமேட்டு புரோட்டா போ போட ஆரம்பிச்சதுலேருந்து நல்லா ரன் ஆகிட்டு இருக்குங்க. எங்கள் கடையில் ஸ்பெஷலிட் பார்த்தீங்கன்னா கொத்து புரோட்டா, புரோட்டா, ஆனியன் ரோஸ்ட்டு, முட்டை ரோஸ்ட்டு, மெயின் வந்து சிக்கன் கிரேவி ஏ ஒன்றா இருக்குங்க.
ஆ ஓ சூப்பர்.
சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. எங்கள் கடையில் வந்து நான்வெஜ் குழம்பை விட சைவ குருமா அதை விட சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
ஓ சூப்பர் சார். சார், இப்போ நீங்கள் இந்த கடையை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு சார் இந்த அதை வந்து நீங்கள் வியூவர்ஸ்க்கு கரெக்டாக சொல்லுங்கள் சார். ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய வியூவர்ஸ் யாராவது வந்து சாப்பிடணுன்னாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய லொக்கேஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக தேடி வந்து சாப்பிடுவாங்க. எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க தெளிவாக சொல்லுங்கள் சார்.
காரமடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக கண்ணார்பாளையம் ரோடு வந்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கடை தள்ளி வந்தீங்கன்னா நிலா உணவகம்னு இருக்குங்க.
சரிங்க சார்.
அங்கே வந்து முன்னாடி போர்டு இருக்குங்க, அது இதுங்களாங்க.
ஆ
அப்புறம் மீதியும் வந்தது இல்லைன்னா ஃபோன் நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணாங்க நாங்களே வந்து நாங்களே கொண்டு வந்துப்பாங்க. மெயின் ரோட்லேயே தான் இருக்குங்க, கண்ணார்பாளையம் ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குங்க.
மெயின் ரோடு ரோட்லேயே இருக்குது. வியூவர்ஸ், இந்த லொக்கேஷன் நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் காரமடையிலேருந்து கரியம்பாளையம், அதாவது அன்னூர் ரோடுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் காரமடையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்தாலே நம்ம நிலா உணவகம் இருக்குது. இங்கே வெரைட்டியாக நிறைய டிஷ்ஷஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நான்வெஜ் பிரியர்களாக இருந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்லாம். ஸோ நானும் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போகிறேன். சரிங்கண்ணா, நான் உங்கள் கடையை வந்து இன்னும் மேலும் மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
வாழ்த்துக்கள். நானும் நன்றி சொல்கிறேங்க.
நன்றிங்க. கண்டிப்பாக நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு வியூவர்ஸ்க்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே, தேங்க்யூங்க.
பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். இப்போ ஒரு டோர் டெலிவரி தான் கொடுத்துட்ருக்காரு சார். அந்த டோர் டெலிவரி பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்திருக்கிற எங்கள் கஸ்டமர் வந்து கிட்டத்தட்ட எங்ககிட்ட நாங்கள் கடை ஆரம்பிச்சதுலேருந்து ஆறு வருஷமாக ஒரே கடையிலே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கெஸ்ட்டு வந்தாலும் சரி, இல்லை வேறு விசேஷங்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, கடைக்கு ஏதாவது கடையிலேருந்து ஏதோ ஃபங்க்ஷன் வச்சாலும் சரி, ஏதோ ஒன்று பண்ணாலும் சரி, எங்கள் கிட்டத்தட்ட வீட்டுக்கும் வாங்குறதா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக இவங்க எங்கள் கடை கஸ்டமர்.
கஸ்டமருங்க.
ஆமாம்.
வியூவர்ஸ், இங்கே வந்து நிலா உணவகத்தில் வந்து ஒரு ரெகுலர் கஸ்டமர் சாப்பிட்ருக்காரு. அவர்கிட்ட ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குங்கிறத கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் உங்கள் நேம்?
ராமச்சந்திரன்.
சார் இந்த நிலா உணவகத்தில் நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்ருக்கீங்க
நான் மூணு வருஷமாக சாப்பிட்ருக்கேங்க.
சார்? எப்படி சார் டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குங்க?
பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷுனா என்ன சொல்லுவீங்க?
கொத்து பரோட்டா, அப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, எல்லா ஐட்டமும், ஃபிஷ்ஷு, fish fry, chicken fry எல்லாமே நல்லாயிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பரோட்டா சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க.
நானும் என் ஃபேமிலி எல்லாமே ரெகுலராக இங்கே தான் வாங்கி சாப்பிட்றோம்.
இங்கே வந்து சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
சரிங்க சார். சார் இங்கே நீங்கள் இங்கே புதுசாக வர கஸ்டமருக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
யார் வந்து சாப்பிட்டாலும் இங்கே சாப்பிட்டா பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும்,
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். Thank you sir, thank you so much. Viewers, இங்கே பார்த்தீங்கன்னா சார் வந்து நிறைய வகையான டிஷ்ஷஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காருங்க. ஸோ இது என்னென்ன வெரைட்டிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் இதில் என்னென்ன வெரைட்டியாக ஃபிஷ்ஷஸ்ஸு எல்லாமே கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது வந்து ஜிலேபி மீனுங்க.
அது சார் அது வியூவர்ஸ் கொஞ்சம் காட்டுங்க சார்.
இது வந்து ஜிலேபி மீனுங்க.
ஸோ வியூவர்ஸ் பார்த்துங்க,
ஓ, அப்படி இருக்குது.
ஜிலேபி மீன்.
ஓகே, அடுத்ததுங்க
அடுத்தது வந்து இது வந்து சிக்கன் கிரேவிங்க.
பார்த்துங்க இந்த கடையுடைய
இது வந்து சிக்கன் கிரேவிங்க.
ஓகே
இது வந்து சிக்கன் ஃப்ரைங்க. சிக்கன் ஃப்ரைனா செட்டிநாடு மாடலில் போட்டிருக்குங்க.
சிக்கன் ஃப்ரை வியூவர்ஸ் பார்த்துங்க.
பார்த்துங்க. இது வந்து ஃபிஷ்ஷுங்க.
ஃபிஷ்ஷு பார்த்துங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. இது வந்து சில்லி சிக்கன் இல்லைங்களா சார்?
இது வந்து சில்லி சிக்கனுங்க, செவன் ஸ்டார்.
ஓகே வியூவர்ஸ், அதோட பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து பரோட்டா வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அப்படியே கீழேயே போகுது பார்த்தீங்களா. நிலா உணவகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் இப்போ பார்த்தீங்க. ஸோ இந்த வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸை வந்து எப்படி இருக்குங்கிறத நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறேன். ஸோ வியூவர்ஸ் பாருங்கள், அடுக்கி வச்சுருக்காரு, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது இந்த கடையில். நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டோ, பரோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சால்னா கொடுத்துருக்காருங்க. பாருங்கள், இங்கே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு இருக்காங்க. ஸோ அதை நான் இப்போ டேஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ பரோட்டா பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பார்த்துங்க. வாவ், சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பரோட்டாவுக்கு வந்து சிக்கன் சால்னா வந்துட்டு ரொம்ப ஸ்பு ஸ்பெஷலாக இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது அதோடைய டெலிசியஸ் நல்லா தெரியுது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் பாருங்கள், சில்லி சிக்கன் கருவேப்பிலெல்லாம் போட்டு எவ்வளோ கிறிஸ்பியாக பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஸோ இது சாப்பிட்லாம். ஸோ போன்லெஸ் தான் கொடுத்துருக்காருங்க. Seven star. இன்னொரு பீஸ் போயிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. சில்லி சிக்கன் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. கருவேப்பிலெல்லாம் பாருங்கள், நிறைய ஆட் பண்ணியிருக்காரு. வியூவர்ஸ், இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெய் மீன் தெரியுதுங்களா? ஸோ இந்த நெய் மீன் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க, தெரியுதுங்களா? வா, சூப்பராக கொடுத்துருக்காரு, நல்லா ஃப்ரையாக இருக்குது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜிலேபி மீன் தெரியுதுங்களா?
கொஞ்சம் லைட்டாக காட்டுங்க, ஃபுல்லாக காட்டுமா? ஓகே.
ஓகேங்களா? ஸோ இந்த ஜிலேபி மீனை வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், செம்மையாக ஃப்ரை ஆகிருக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் காரமடைக்கு வந்தீங்கன்னா, ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் டு ஊட்டி போகிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் மேட்டுப்பாளையம் வரவங்களா இருந்தாலும் சரி, ஸோ லோக்கல் பீப்புளாக இருந்தாலும் சரி, நிலா உணவகம் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஜிலேபி மீன் வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்லாம். நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இன்னொரு பீஸ் போயிடலாங்க. செம்மையாக இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை செட்டிநாடு. ஸோ அதுக்கு போய்க்கலாம். So viewer, Chettinad chicken piece பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காருன்னு, செம்மையாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குங்க. செட்டிநாடு சிக்கன் சூப்பராக கொடுத்துருக்காரு, செம்மையாக இருக்குது. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குருமா தான் இங்கே கொடுக்கக்கூடிய சிக்கன் குருமாக்காகவே நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லாரு. இப்போ தான் தெரியுது எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது.
டிஷ் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அந்த டிஷ் அண்ணாவே சொல்லுவார்.
சிக்கன் லக்கோனா ஃப்ரை,
இது எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ஆயில் இல்லாமல் சிக்கன் ஃப்ரைங்க. சிக்கு இதுக்கு பேர் சிக்கன் லக்கோனா. அதாவது எண்ணெயில் சிக்கன் போடுறத பார்த்தீங்கன்னா சிக்கன் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வைக்கிறது யாரு?
பேசுங்க, நீங்கள் பேசுங்க, அது ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
சிக்கன் வந்து ஆயிலில் போடுறதா பார்த்துருக்கீங்க, சில்லி மாதிரி போட்டு தருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து சிக்கன் பாயில் பண்ணி அதுக்கு தனியாக ஆயில் இல்லாமல் லக்கோனா ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலாலாம் கொடுத்துங்க.
நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தேங்க, டேஸ்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. சால்னாலாம் அடிச்சிக்கவே முடியாது. எப்படி சார் இவ்வளோ பிரமாதமாக எப்படி சமைக்கிறீங்க?
இது வந்து அனுபவங்கள் மட்டும்தான், ட்ரைனிங்கு அனுபவங்கள் படித்து வர்றதில்லைங்க, எல்லாம் அனுபவங்கள் மட்டும்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இந்த இதில் இருக்குங்க. இந்த ஹோட்டல் ஃபீல்டில் வந்து நான் முப்பது வருஷமாக முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குங்க. அது எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தாங்க.
வியூவர்ஸ், நான் வந்துட்டு நிறைய நான்வெஜ்ஜஸ் நான் சாப்பிட்ருக்கேன். பட் வந்துட்டு சால்னா வந்துட்டு பரோட்டாக்கு வந்துட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு தெரியல எந்த ஷாப்பில் இந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுத்தாங்கன்ட்டு. பட் சார் கடையில் வந்து உண்மையிலேயே சால்னா வந்து வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது.